வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. பெரியவள்ளி பூசை வழிபாடுகள் மற்றும் சிலுவை பாதை வழிபாடுகள் கிளிநொச்சி மாவட்டத்திலும் தேவாலயங்களில் சிறப்பாக இடம்பெற்றுள்ளன.
Eloi.
அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம் என்று கூறிய அந்த.
தோள்களில் சிலுவையை சுமத்தாமல் அவர்களோடு சிலுவை உடல் அல்ல, மனிதர்களின் ஆன்மா என்பதை உணர்ந்தும் உணர்ந்தும் உணராதவர்களாய் இப்பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக.
ஸ்ரீ தலதா வழிபாடு ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்க பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் போலி அழைப்புதல் சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் நந்திக சனத் குமாநாயக்கவின் பெயரில் போலியாக தயாரிக்கப்பட்ட இந்த அழைப்புதல் ஸ்ரீ தலதா வழிபாடு ஆரம்ப விழாவில் பங்கேற்க கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கு வர உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா வழிபாடுக்காக யாருக்கும் இது போன்று சிறப்பு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பித்த நாள் முதல் இதுவரையிலான காலப்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான எந்த ஒரு தீவிர நிலைமையும் பதிவாகவில்லை என தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை மற்றும் தனிநபர் தாக்குதல்கள் தொடர்பாக சில முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பாக இருபது முறைப்பாடுகளும் தனிநபர் தாக்குதல்கள் தொடர்பாக பதினைந்து முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக மக்கள் மத்தியில் உள்ள ஆர்வம் குறைந்த மட்டத்தில் இருப்பதாக தமது கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். நத்தார் பாப்பா என்றால் தங்களிடம் உள்ள பரிசையை வழங்க வேண்டும், மற்றவர்களிடம் களவாடி கொடுக்கும் நத்தார் பாப்பாவாக அனுரகுமார திசாநாயக்க மாறியுள்ளதாகவும் இதுதான் இன்றைய நாட்டின் நிலைமை என மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுகம் தேர்தல் பிரச்சார கூட்டமும் நேற்றைய தினம் விளாவட்டுவான் ராஜா விளையாட்டுக் கழக மைதானத்தில் நடைபெற்றுள்ளது.
இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம், சாணக்கியன், ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் துரைராஜசிங்கம், பட்டிப்பள்ளை கிளையின் தலைவர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மண்முனை மேற்கு வவுணத்தீவு பிரதேச சபைக்காக போட்டியிடும் வட்டார வேட்பாளர்கள் பத்து நபர்களும் பட்டியல் வேட்பாளர்கள் எட்டு நபர்களும் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் முப்பத்தி நான்காவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. குறித்த போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதவுள்ளன. இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். விசேடமாக புத்தாண்டு காலப்பகுதியில் வயல்வெளிகளுக்கு அருகில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி, தசை உளைவு, மூட்டுகளில் வலி, சரும எரிச்சல் போன்றவற்றுடன் வாந்தி பேதி, தசை வீக்கம் என்பனவும் எலிக்காய்ச்சலின் ஆரம்ப அறிகுறிகளாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். பெலிசில் சிறிய ரக பயணிகள் விமானத்தை கத்திமுனையில் கடத்திய நபரை பயணி ஒருவர் நடுவானில் சுட்டுக் கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அமெரிக்க நாடான பெலிஸ் எல்லையில் உள்ள கோரோஷல் எனும் சிறிய நகரிலிருந்து சுற்றுலா தலமான சான் பெட்ரோவுக்கு பதினான்கு பயணிகள் மற்றும் இரண்டு விமானிகளுடன் சிறிய ரக விமானம் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென கத்திமுனையில் ஒருவர் விமானத்தை கடத்தியுள்ளார். தன்னை இந்த நாட்டை விட்டு வெளியே கொண்டு சென்று விடுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இதனால் விமானத்தில் பதற்றம் நிலவியுள்ளது. இந்நிலையில் பயணிகளில் ஒருவர் தன்னிடமிருந்த துப்பாக்கியால் அந்த நபரை சுட்டுக் கொன்றார். இந்த சம்பவத்தால் விமானம் சுமார் இரண்டு மணி நேரம் வானில் வட்டமடித்துக் கொண்டிருந்தது. பின்னர் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கோரளை பெற்று மேற்கு பிரதேச சபையில் முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடும் மீராவோடை மேற்கு வேட்பாளர் ரிஸ்வினி ஆதரித்து பிரச்சார கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஹிஸ்புல்லா கலந்து சிறப்பித்துள்ளார். இதன்போது அவர் கருத்து தெரிவிக்கையில், ஓட்டமாவடி மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நீங்கள் சிந்தித்து வாக்களித்து ஒன்பது வட்டாரங்களையும் வெற்றி பெற வைத்து சபையை எங்களிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருங்கள். எதிர்வரும் நான்காண்டுகளுக்கு சகல அதிகாரங்களையும் கொண்டு நாங்கள் உங்கள் பிரதேசத்தை கட்டி எழுப்புவோம். அதற்கான முழுமையான சந்தர்ப்பத்தையும் எமக்கு தாருங்கள் என அவரது உரையில் கேட்டுக் கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒன்பதாம் எண் கொண்ட நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்வதற்கான வரைவு மசோதா வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் ரத்து செய்யப்படும் என்று வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாவலப்பிட்டி கலப்பட நீர்வீழ்ச்சியில் நீராட சென்ற இளைஞன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவலப்பிட்டி வெஸ்டல் அதட்டன் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் ஜாக்சன் என்ற இளைஞன் கலப்பட நீர்வீழ்ச்சியில் நீராட சென்று காணாமல் போயுள்ளார். காணாமல் போன இளைஞர் அவரது நான்கு நண்பர்களுடன் நேற்று தினம் காலை கலப்பட நீர்வீழ்ச்சிக்கு கட்டுப்பாட்டாளர்களுக்கு தெரிவிக்காமலும் பிரதான நுழைவாயிலில் பற்றுச்சீட்டுகளை பெறாமலும் சென்றுள்ளார். மேலும் நீர்வீழ்ச்சிக்கு மேலே உள்ள காட்டின் வழியாக சட்டவிரோதமாக நீர்வீழ்ச்சிக்கு சென்றுள்ளனர். காணாமல் போன இளைஞன் கொழும்பு வேலை செய்பவர் எனவும் புத்தாண்டு விடுமுறைக்காக வீடு திரும்பியிருந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறையில் வந்தவர் தனது நண்பர்களுடன் வெளியே சென்றிருந்த போது இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரையில் பங்கேற்கும் பக்தர்களின் பயணத்திற்காக இன்று முதல் பதிமூன்று விசேட ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த விசேட ரயில் சேவைகள் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு இயக்கப்படும். அதன்படி இந்த விசேட ரயில் கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டி, கம்பளி மற்றும் கடுகண்ணாவை ஆகிய இடங்களிலிருந்து கண்டி வரை இயக்கப்படும் என்று ரயில்வே கட்டுப்பாட்டு அறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தம் நூறு சதவீதம் சாத்தியமாகும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகள் மீது ஆரம்பத்தில் இருபது சதவீத வரி விதித்து பின்னர் தொன்னூறு நாட்களுக்கு அதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் நேற்று வெள்ளை மாளிகையில் இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனியை ட்ரம்ப் சந்தித்து வரி விதிப்பு தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார். இஸ்ரேல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் அமைப்பினர் தங்களிடம் உள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவித்து வருகின்றனர். அதற்கு ஈடாக பலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்து வருகிறது. மீதமுள்ள பணைய கைதிகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என ஹமாஸ் அமைப்பினருக்கு ட்ரம்ப் கடந்த மாதம் எச்சரிக்கை விடுத்தார். இதற்கிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் கடந்த மார்ச் மாதம் முதலாம் தேதி முடிந்த நிலையில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தி வருகிறது.
இந்நிலையில் ஹமாஸ் வசமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க தயார் என ஹமாஸ் அமைப்பின் தலைவர் ஹாலி அல் ஹையா அறிவித்தது இஸ்ரேலுக்கு போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஹமாஸ் அமைப்பிடம் ஐம்பதற்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் கைவிடப்பட்ட நிலையிலிருந்த சுமார் ஐந்து லட்சம் ஆயுதங்களும் இராணுவ உபகரணங்களும் பல்வேறு ஆயுத குழுக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபானியர்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய போது அமெரிக்காவினால் முன்னைய ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட ஒரு மில்லியன் ஆயுதங்கள் தலிபானியர்களால் பொறுப்பேற்கப்பட்டன. அவற்றில் பெரும்பாலானவை தற்போது அல்கைடா போன்ற அமைப்புகளுக்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக முன்னாள் ஆப்கானிஸ்தான் அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் நேற்றைய தினம் போலீசார் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளில் ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்த இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொரளை ஹெரஸ்பார பிரதேசத்தில் முன்னூற்றி அறுபது கிராம் தொன்னூற்றி ஐந்து மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொரளை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடையவர் ஆவார். இதேவேளை அத்துருக்கிரிய மகஜன மாவட்ட பிரதேசத்தில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது ஐந்து கிராம் நூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் அத்துருக்கிரிய பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவர் ஆவார். மேலும் குறித்த சம்பவங்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது சன்செட் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.